தாயே, நீ எங்க இருக்கிற? கொஞ்சம் வாமா, எனக்கு பசி எடுக்குதுமா. என் அண்ணன் தம்பி எல்லாம் கும்பல் கும்பலாக மடிஞ்சு போகிறானுங்கம்மா. வாமா, தம்பி ஒருத்தன் கீழே வின்ட்டாம்மா. வா தாயே, பால் கொஞ்சம் குடுமா, ரொம்ப பசிக்குதும்மா. வாமா, எங்கம்மா இருக்கிற நீ? ரொம்ப இதுவாகுதும்மா. நம்ம இனத்தை அழிக்கிறதுக்கே இந்த மனுஷங்க எல்லாம் உருவெடுத்துட்டாங்கம்மா. நம்ம அந்த மனுஷ பிள்ளைங்கெல்லாம் குழந்தை பிறந்தா அதுங்க கக்கா கக்கூஸ் பண்ணா அதை சாப்பிட்றதுக்கு நம்ம வேணும், நீ வேணும். ஆனால் நம்மளுக்கு சோறு போடுறதுக்கு அவங்க சாப்பிட்டு எச்ச சோத்தை போடுவாங்க, அதை சாப்பிட்றதுக்கு நம்ம வேணும். ஆனால் நம்மளை அழிக்க மட்டும் நினைக்கிறாங்களம்மா. நீ வா தாயே, நீ எங்கள் நம்ம இனத்தை காப்பாற்றினா நீ எங்களை காப்பாற்றணும்மா. நீ வந்து கொஞ்சம் பால் குடுமா தாயே, வாமா. எங்கம்மா இருக்கிற? வந்துட்டியாம்மா? அம்மா வந்துச்சு. தம்பிங்களா, அக்காங்களா, தங்கச்சிங்களா எல்லாம் பால் குடிச்சிட்டு நல்லா வாழ்வோம்மா. நம்ம இனத்தை காப்பாற்றுவோம் நம்ம, ஓகேவா?